பேசணும்னே தெரியாதா? பாவம் மீனா எவ்வளவு கஷ்டமா இருந்தா இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க.
ஏதோ இவன் பாரி வள்ளல் மாதிரியும் செக்யூரிட்டி மேல ரொம்ப பாசத்தை காட்டுற மாதிரியும் இப்படி காட்டுறேன். இவெல்லாம் நாய்.
ஆக்சுவலி அவங்க எடுத்த முடிவு தான் சரின்னு தோணுது.
மாதிரி தெரியுதா உனக்கு? நீ சொல்றதெல்லாம் கேக்குறதுக்கு எங்க வீட்டுல என்ன பெத்து விட்டுருக்காங்களா? நானும் வருஷம் ஃபுல்லா பாத்துட்டு இருக்கேன்.
முத்து என்ன புதுசாவா குடிச்சிட்டு இருக்காரு? அதுவும் இல்லாம அவர் இப்ப ரெகுலரா குடிக்கிறதும் இல்ல.
ஒரு மனுஷனை சார் இப்படிலாம் நீங்க பண்ணக்கூடாது.
நெகட்டிவ் இப்படிலாம் பண்ணக்கூடாது சார். ஒரு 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 கார்ப்பரேஷனோட வேலை இது கிடையாது.
நீங்க
திடீர்னு வந்து அவர் குடிக்கிறாரு, நீங்க போறேன்னு சொன்னீங்கன்னா நிஜமாவே நீங்க போறதுக்கு இதான் ரீசனா?
என்ன நீ பாட்டுக்கு பைய தூக்கிட்டு போற? அப்ப இந்த வீட்டு வேலையெல்லாம் யார் பாக்குறது?
நீங்க ஃப்ரீயா கூட வச்சுக்கோங்க, நான் அந்த வேலையை விட்டு நான் கிளம்புறேன். ஏன் வா?
நானும் இந்த வீட்டு மருமக தான் அத்தை, இங்க வேலை செய்ய வந்தவன் இல்ல.
கேட்டு சொல்லியா முதல்ல அவனுக்கு? அப்புறம் ஏதாவது அசிங்கமா தான் கேட்டுருவேன். அப்புறமேல அப்புறம் அப்படி கேட்டுட்டேனே அப்படின்னு வருத்தப்படுற மாதிரி இருக்குமான்னு தான் கேட்காம இருக்கேன் நான்.
வீட்டு வேலை செய்யறவங்களுக்கு கூட வாரம் ஒரு நாள் லீவ் இருக்கும், எனக்கு அது கூட கிடையாதுல்ல.
ஊர்ல ஆச்சு அந்த ஆளு குடும்பத்துக்கு மட்டும் சப்பளம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இங்க ஒரு பள்ளிக்கூடத்தையே கூட்டி வந்து கொடுமைப்படுத்துறானே.
நான் வரதுக்கு முன்னாடி இந்த வீட்டு வேலையெல்லாம் நடக்காம இருந்துச்சா?
இப்ப நீ லா பாயிண்ட்
தெரியும் இதுதான் ஒரு நாள் நடக்க போகுதுன்னு. குடிகாரன் கூட எல்லாம் ஒருத்தி எப்படி வாழ்வா?
அடுத்த வீட்டுக்குள்ள எட்டி பார்த்து என்ன நடக்குன்னு தெரியுதா அவன் வேலையா?
சரி போ. சரி போங்க. சாரி.
மாதிரிதான் இவனும் நல்லா குடிச்சிட்டு வந்திருக்கான்.
நான் குடிக்கவே இல்லப்பா.
ஆனா மனசாட்சி எல்லாம் புழுகுறீங்களடா.